அஸ்ஸலாமு அலைக்கும். மூட நம்பிக்கைகள் இன்னும் தொடர்கின்றன. உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மூட நம்பிக்கைகள் இன்னும் அங்கும் இங்கும் சில இடங்களில் இருக்கத்தான் செய்கின்றன. படித்தவர்களும் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விசித்திரமான மூட நம்பிக்கைகள் இது எப்படி மனிதர்களிடையே பரவிவிட்டிருக்கிறது என்றுதான் என் போன்றவர்களுக்கு புரியவில்லை. எதற்காக இப்படியெல்லாம் நம்புகிறார்களோ தெரியவில்லை. ஒரு வீடியோ வந்திருக்கிறது, இதில் பாருங்கள். ஒருவர் செருப்பை மக்களுடைய தலையில் வைக்கிறார். இதில் என்ன நடக்கப் போகிறது என்பது நமக்கு தெரியவில்லை. இப்படியுமா தலையை கொடுக்க வேண்டும் செருப்புக்கு? விசித்திரமாக இருக்கிறது போக்கு. இப்படி செய்பவர் யாரோ நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மூட நம்பிக்கை எப்படி மக்களிடையே பரவுகிறது என்றுதான் என் போன்றவர்களுக்கு புரியவில்லை. மூட நம்பிக்கைகள் ஒழிக்க எல்லா முயற்சிகளும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அரசாங்கமும் இதற்காக எல்லா பிரயத்தனங்களும் செய்ய வேண்டும். குழுக்கள் அமைக்க வேண்டும். மக்களை எப்படி மூட நம்பிக்கையிலிருந்து பாதுகாப்பது என்று பிரச்சாரங்கள் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் செய்தால் ஓரளவுக்காவது மூட நம்பிக்கைகள் குறையும் என்று கருதுகிறேன். இதற்கு முன் இருந்ததைப் போல் இப்போது மூட நம்பிக்கைகள் இல்லை என்பது உண்மைதான், குறைந்திருக்கிறது. ஆனால் இன்னும் இருக்கிறதே, அதுதானே துரதிருஷ்டம். இப்போது பாருங்கள், இந்த வீடியோவில் மக்கள் தம்முடைய தலையை செருப்புக்கு கொடுக்கிறார்களே. யாரோ ஒருவர் தலையில் செருப்பு வைத்து அது என்ன சொல்லுகிறாரோ என்ன செய்கிறாரோ நமக்கு புரியவில்லை. இப்படியுமா மூட நம்பிக்கையிலிருந்து மக்களை பாதுகாக்க ஒவ்வொருவரும் முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகிய நான் ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.